கார்த்தி தீபா சீரியலில் இப்போ நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கார்த்தி வந்து கீதாவை வந்து அவங்க ஸ்டேஷனுக்கு வந்து அதிகாரிங்க கிட்ட பார்க்குறதுக்காக அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோன்னே அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்க, எப்படி எஸ்கேப் ஆகிடலாம் அப்படின்னு ஒரு குழப்பத்தோடையே வந்து இருக்காங்க கீதா. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், உங்களுக்கு வந்து நான் கேட்குறேன், எதுவுமே பெருசாக ஞாபகம் இல்லையா, என்ன நடந்துச்சு மண்டபத்துலேருந்து அவங்கள அழைச்சிட்டு போனதுக்கப்புறம் அப்படின்னு கேட்டோன்னா, ரம்யாவும் ரியாவுக்கும் வந்து என்ன நடந்துச்சு, உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் இருக்கா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சது வந்து காரில் வந்து என்னை அழைச்சிட்டு போயிட்டு இருந்தப்ப எனக்கு வந்து ஒரு கர்ச்சீஃப் ஒன்று வந்து முகத்தில் வச்சாங்க, அதுக்கப்புறம் நான் தூங்கிட்டேன், அது எனக்கு எதுவுமே பெருசாக ஞாபகம் இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, நல்லா கொஞ்சம் யோசித்து பார்த்து சொல்லுங்கள் தீபா அப்படின்னோடனே, இல்லை எனக்கு சுத்தமாக அதுக்கப்புறம் எதுவுமே ஞாபகம் இல்லை. என்னமோ சொல்கிறீங்க, அது எப்படிங்க உங்களோட மோதிரம் வந்து அந்த இடத்துல வந்து கீழே விழுந்திருக்கு, கீழே மலைக்கு கீழே, அதே சமயம் நீங்கள் உங்களோட புடவை வந்து கீழே கிடச்சிருக்கு மலையிலேருந்து, நீங்கள் என்னடான்னா வந்து ஒன்றும் பெருசாக ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, எனக்கு என்னமோ வந்து எல்லாமே நீங்கள் சொல்கிறது எல்லாமே முன்னுக்கு பின் முரணாகவே இருக்குது, கொஞ்சம் நல்லா தெளிவாக யோசித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் சார் நீங்கள் எத்தனை தடவை கேட்டாலும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது தானே சார் நான் சொல்ல முடியும் அப்படின்னோடனே, கார்த்தி அதை தான் சொன்னேன், இப்போதைக்கு இவங்ககிட்ட கொஞ்சம் வந்து விசாரிக்கிறது வேண்டாம், அப்புறமேட்டுக்கு விசாரிச்சுக்கலாமா அப்படின்னு வந்து கார்த்தி நான் காரணத்தோடு தான் கேட்குறேன். ஏன்னா ரியாவுக்கு வந்து என்ன நடந்துச்சுன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதே சமயம் ரம்யா எங்கே போனால் என்ன ஆனாங்கங்கிற விஷயம் வந்து இப்போ வரைக்கும் எதுவுமே வந்து கண்டுபிடிக்க முடியலை. இதில் என்னடான்னா தீபாவுக்கு வந்து அப்பப்போ வந்து ஞாபகம் வந்து சரியாக இல்லைன்னு சொல்கிறீங்க. இவங்க வந்து வாயை திறந்து சொன்னால் மட்டும்தான் அங்கே என்ன நடந்துச்சு, என்னென்ன பிரச்சனை எல்லாமே கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப கீதா வந்து கரெக்டாக வந்து அவங்களோட ஃபோட்டோ வந்து ஃபைலில் இருக்கிறது பார்த்துடுறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து ஆஹா, இப்போ அங்கேருந்து வந்து பெங்களூர்லேருந்து இங்கே என்னோடய ஃபோட்டோ வேறு இங்கே வந்துருச்சா அப்படின்னா வந்து எல்லா ஸ்டேஷனுக்கும் நம்மளோட ஃபோட்டோ பாஸ் ஆகிடுமே, இனிமேட்டு இங்கே இருந்தால் வந்து சிக்கலாகிடும், கார்த்திக் கூட இருந்தால் இவனுக்கு உதவி செஞ்ச வரைக்கும் போகிறோம், மேற்கொண்டு பெரிய பிரச்சனையெல்லாம் நம்ம சிக்கிக்கக்கூடாது, இங்கேருந்து கார்த்திக்கிட்டேருந்து வந்து நம்ம போகிறது தான் நமக்கு தப்பிச்சு போகிறது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி கீதா வந்து யோசிக்கிறாங்க. அதோட முடியுது.